Welcome to BanumathyGuru kitchen. நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான எல்லாருக்கும், அதாவது உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்கள் கம்மி இருந்தால் இந்த கீரையை நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து நல்ல கரெக்டான ஒரு இதுக்கு லெவலுக்கு வரும். முருங்கைக்கீரையை வச்சு நம்ம ஒரு பொடி பண்ண போகிறோம். ஹேருக்கு ரொம்ப நல்லதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அது வந்து ரொம்ப அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. நம்ம முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ முருங்கைக்கீரை பொடி எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து உருவி மட்டும் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி துணியில் வந்து நம்ம உணர்த்தணும். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடலாம். இந்த மாதிரி நம்ம கழுவிட்டு இப்படி நல்லா வீட்டுக்குள்ளேயே ஃபேனை கீழே இப்படி நிழலில் உணர்த்தினா கூட போதும். ஒருவேளை வெயில் வசதி இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வெயிலில் கூட உணர்த்திக்கலாம். இந்த மாதிரி உணர்த்திட்டு நல்லா கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகிற வரைக்கும் இதை வந்து விட்டுடலாம். இது வந்து ஒரு 4-5 ஹவர்ஸ் இப்படியே விடும்போது நல்லா தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். முருங்கைக்கீரை பொடி பண்ணுறதுக்கு முருங்கைக்கீரையை கழுவி நல்லா ஈரம் அந்த வீட்டுக்குள்ளாரியே ஃபேன் காற்று கீழே வச்சு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இதை வந்து நல்லா காய வச்சாச்சு. இந்த அளவுக்கு காய வச்சாக்க போதும். இப்போ நம்ம இதை வந்து முருங்கைக்கீரை பொடி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5, இது வந்து முருங்கைக்கீரை அதிகமாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த பருப்புகளையும் சேர்த்துக்கிறோம். 5 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுக்கு வந்து ரொம்ப ஆயில் தேவையில்லை, சும்மா ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம் போதும். இப்போ வந்து கடலைப்பருப்பை நல்லா ஒரு கொஞ்சம் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு தான் இதில் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துடலாம். ஓரளவுக்கு இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் வெந்த உடனே உளுத்தம் பருப்பும் ஒரு 5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கருகாமல் நல்லா வறுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் லைட்டாக சிகப்பாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து உளுத்தம் பருப்பும் அதே மாதிரி ஒரு 5 ஸ்பூன்.
ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நம்ம இது கூட கொஞ்சம் நம்ம துவரம்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து ஒரு முருங்கைக்கீரை பொடி அப்படின்றதுனால நம்ம வந்து இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்த உடனே இதுக்கு கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு அதே மாதிரி 5 ஸ்பூன் துவரம்பருப்பும் சேர்த்துருக்கோம். மூணையும் நல்லா ஓரளவுக்கு நல்லா அந்த உளுத்து பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் துவரம்பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வறுத்துக்கலாம். இது வறுத்துட்டு இருக்கும்போதே இன்னும் கொஞ்சம் இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு சிவப்பாக அளவுக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகா. இது மிளகா வந்து நம்ம இஷ்டம்தான். இது வந்து நம்ம போடக்கூடிய முருங்கைக்கீரைக்கும் இந்த பருப்புகளுக்கும் தகுந்த மாதிரி நம்ம வந்து காரத்தை சேர்த்துக்கணும். நான் ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதில் நல்ல வாசனை மிளகு, ஜீரகம், தனியா, பருப்புகள் எல்லாம் சேர்ந்துட்டு நல்லா கம கம கமன்னு வாசனை வந்துட்டுருக்கு. நம்மளுக்கே ஓரளவுக்கு தெரியும். நல்லா வாசனை வரும்போது ஓரளவுக்கு சிகப்பானதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக போட தேவையில்லை இதுக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சிகப்பாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பையும் நல்லா போட்டு வறுத்துட்டோம்னா நல்லா அந்த ஈரத்தன்மை போய் நல்லா பவுடர் ஆகிடும். இது நல்ல வாசனை. இது நல்லா பருப்பெல்லாம் நல்லா சிவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் போட்டுட்டு பருப்புக்கள்லாம் ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த முருங்கைக்கீரையை நம்ம நல்லா இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 2 டைம் 3 டைம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இது வந்து நல்லா கிறிஸ்பாகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இதை முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா கிறிஸ்பாக வறுத்தாச்சு. இப்போ வந்து இது பாருங்க, நல்லா தூள் தூள் தூளாக அப்படியே ஆகுது. இந்த மாதிரி நல்லா முறை முறை முறைன்னு வறுத்தாச்சு. இப்போது இந்த கருவேப்பிலையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் கூட சேர்த்து போடும்போது இன்னும் அந்த முருங்கைக்கீரை பொடி வந்து இன்னுமே இதுலேயும் நல்ல அயன் கண்டென்ட் இருக்குது. கருவேப்பிலையும் இதையும் நல்லா முறை முறைன்னு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு பருப்பை பொடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்புகளை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பொடி பண்ணிடலாம். இந்த மாதிரி பொடிச்சாச்சு. கடலைப்பருப்பு, பருப்புகள், மிளகு, ஜீரகம், தனியா, மிளகாய் எல்லாம் போட்டு பொடிச்சாச்சு. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த முருங்கைக்கீரை, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நல்லா பாருங்கள், உப்பெல்லாம் போட்டாச்சு ஏற்கனவே. இப்போ இதையும் சேர்த்து பொடிச்சிடலாம். முருங்கைக்கீரை பொடி பொடிச்சாச்சு பாருங்கள். முருங்கைக்கீரை பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சாதத்துக்கும் பிசைஞ்சு கொஞ்சம் சூடாக சாதத்தில் பிசைஞ்சால் கொஞ்சம் அரை ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை இதுக்கெல்லாமும் தொட்டு சாப்பிட்லாம். தேசா தொட்டு சாப்பிட்லாம். டெய்லி இப்போ முடி ரொம்ப உதிரவங்களுக்கு இது வந்து ரொம்ப மெடிசின். இது கண்டிப்பாக இது வந்து டெய்லி சேர்த்துக்கும் போது முடி உதுறது கண்ட்ரோலுக்கு வரும். அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின் கம்மி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம டெய்லி கொஞ்சம் வேறு எது சாப்பிட்டாலும் டெய்லி கொஞ்சம் சாதத்தோடு இது ஒரு ஸ்பூன் சேர்த்து, இல்லை மோரில் போட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். டெய்லி ஏதான ஒரு வகையில் நம்ம ஒரு ஸ்பூன் உடம்புக்கு சேர்த்துட்டு வரும்போது நம்ம என்ன ப்ராப்ளத்துக்காக சாப்பிட்றோமோ அது கண்டிப்பாக சால்வ் ஆகும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு இது என்ன ப்ராப்ளமோ அதுக்கு சரி பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் ஆன்ற ஆப்ஷன் வரும். அதை கண்டிப்பாக அந்த பெல்லை ஆன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.